بسم الله الرحمن الرحيم.
அன்புள்ள சகோதரர்களே, தாபியன்களுடைய வரலாற்றில் நம்ம இந்த வாரம் சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வரலாறு. இவருடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் நிறைய செய்திகள் வரலாற்றை பதிவு செய்யப்படலை. இந்த சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லாவுடைய வரலாற்றில் நிறைய செய்திகள் பயம் அதாவது அந்த எழுதப்படலை. நம்ம அதாவது ஃபுகஹா உஸ்ஸபா ஏழு சிறந்த மதீனாவுடைய மார்க்க அறிஞர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்களே, சயீத் இப்னுல் முசையிப், அதே போல் உர்வத் இப்னு ஜுபைர், இது போன்ற அந்த மார்க்க அறிஞர்கள் பட்டியலில் இவரும் ஒருவர். யார்? இந்த சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்கள். இவர்கள் வந்து ஒரு அடிமையுடைய மகன். சுலைமான் இப்னு யசார் வந்து ஒரு அடிமையாக வாழ்ந்த ஒரு கைதியுடைய மகன் தான் அவர். யார்கிட்ட இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், விடுதலை பெற்று யார்கிட்ட அந்த அடிமையுடைய அந்த இது இருந்ததுன்னு சொன்னால், மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா, உம்முல் முஃமினீன் மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் தான் என்ன செஞ்சாங்க, இவர் யார், இந்த சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்கள் இருந்தார்கள். அவங்களுடைய வேலைக்காரராக அவங்க அடிமையாக அங்கே இருந்தார்கள். யார்? உம்முல் முஃமினீன் மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எத்தனையாவது மகள் மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா? மனைவி. சரியா? அப்ப மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி. அவங்களிடத்துல தான் என்ன செய்கிறாங்க, சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்கள் இருந்தார்கள். இவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குடும்பத்தோடு இருந்த தொடர்பின் காரணமாக பொதுவாக மதீனாவுடைய நல்ல சூழலாக நிறைய பேர் படித்தாங்க. படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் படித்தார்கள். இப்போ உதாரணமாக நம்ம அடிமையாக நம்ம ஒரு நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டு இங்கே வந்துட்டோம் என்கின்ற அந்த விரக்தியிலேயே இருந்திருக்க படிப்பு என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்க. ஆர்வப்பட்டு அவர்கள் படித்தார்கள். அங்குள்ள எல்லா சந்தர்ப்பங்களையும் அவங்க சந்தர்ப்பம் கொடுத்தாங்க, இவங்களும் அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தினதுனால இஸ் மதீனாவுடைய இஸ்லாமிய ஏழு அறிஞர்கள் குறிப்பிடப்படுற பட்டியலும் என்னது, ஒரு இவர் தரத்தில் வச்சா ரெண்டாவது தரத்தில் என்ன செய்யலாம், வைக்கலாம். சயீத் இப்னுல் முசைபுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம், தரத்தில் வைக்கலாம். இமாம் சயீத் இப்னுல் முசைப் என்ன செய்வார்னா, சில கேள்விகள் அவர்கிட்ட வந்தா சுலைமான் இப்னு யசார்ட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அறிவில் என்ன செஞ்சார், வளர்ந்தார். எப்படி வளர்ந்தாங்கன்னு சொன்னா, விரக்தியை மனதுக்குள்ள வச்சுக்கின்னு படிக்காமலாம் இருக்கல. அந்த மஜ்லிஸ்களுக்கு போனாங்க, எல்லாரும் படிக்கிற மாதிரி அவங்கள என்ன செஞ்சாங்க, படித்தார்கள். எனவே ஆர்வப்பட்டவன்டா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன செய்வான், அந்த வழிகளை காட்டுவான் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். மார்க்க அறிவுக்கு யாரும் வரையறை போட இயலாது. இப்படி போனா தான் உங்களுக்கு படிக்கலாம், இப்படி போனால் படிக்க இயலாதுன்னு சொல்லி இன்றைக்கு படிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. இப்போ சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்கள் இப்படி படித்தவர்கள் தான். இந்த சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்களுடைய அவர் மதீனாவிலே முப்பத்தி சச்சம் வருடத்தில் ஹிஜ்ரி உஸ்மான் ரதியல்லாஹுடைய ஆட்சி கால பகுதியிலே முப்பதுக்கு பின்னர் என்ன செய்கிறார், பிறக்கிறார். நாற்பதுக்கு முன்னால், முப்பத்தஞ்சுக்கு முன்னால், முப்பதுக்கு பின்னால் அவர் என்ன செய்கிறார், பிறக்கிறார். யாரு? சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி கால பகுதியில் மரணிக்கிற வயதாக சொல்லப்படுது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழுலேருந்து நூற்றி ஏழு வரைக்கும் என்னது இப்படி இந்த டேட்டில் இந்த டேட்டில் அந்த பிரச்சனைகள் இருக்கும். தொண்ணூற்றி ஏழு நூற்றி அதாவது ஒரு எழுபத்தி சச்சம் வயதுகள் என்ன செய்கிறாரு அவர் வாழ்ந்தார் என்று சொல்லப்படக்கூடிய அளவில் அறுபது அறுபது டு எழுபது வரைக்கும் இடையில அவர் வாழ்ந்தார் என்று சொல்லப்படக்கூடிய அளவிலான ஒரு அந்த காலப்பகுதியில் மிகப்பெரிய மார்க்க அறிஞராக இருந்தார். சயீத் இப்னுல் முசைப் ரஹிமஹுல்லா அவர்கள் தொண்ணூற்றி சச்சங்களை மரணிக்கிறார்.
இப்போ இவர் ஒரு நூற்றி சச்சத்தில் மரணிக்கிறார் என்று வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அதாவது சயீத் இப்னு முஸையிபோடு வாழ்ந்த காலப்பகுதியிலும் பெரிய அறிஞராக இருந்தார். அவர் மரணித்த பின்னால பெரிய ஒரு தரத்திலான ஒரு அறிஞராக அவர் என்ன செய்கிறார், மாறுகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இதில் இவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்கின்ற அந்த நேரத்தில் வந்து அதாவது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட இவர் என்ன செய்கிறாருன்னா, என்னை விடுதலை செய்யுங்க, என்னைய விடுதலை செய்யுங்க, கிதாபா செஞ்சுக்கிறார். கிதாபான என்னன்னா அவரை வந்து அவரே சம்பாரிச்சு உழைச்சி எவ்வளவு விடுதலைக்கு எவ்வளவு வேணுமோ அதை என்ன செஞ்சிடறது, கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்க என்ன செஞ்சிடறாங்க, விடுதலை ஆகிடுவாங்க. அப்போ முக்காத்தப் என்று சொல்லுவாங்க. அந்த லெவலில் இவர் இருந்தார். அப்போ தன்னையும் விடுவித்துக் கொள்ற நிலைமையில் இருக்கிறாரு, படிச்சும் என்னது படித்து முன்னேறி கொண்டிருக்கிறார். இவருடைய புனை பெயராக அபு அய்யூப், அபு அப்துல்லா, அபு அப்துல் ரஹ்மான் இப்படி பல பேர்கள் சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு மூணு நாலு புனை பேர்லாம் இருக்கும். பிள்ளை இல்லாமலும் புனை பேர் இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு புனை பேர் என்ன? உம்மு அப்துல்லா. உம்மு அப்துல்லான்னா அவங்களுக்கு அப்துல்லான்னு பிள்ளை இருந்ததா? இல்லை. அப்துல்லா இப்னு சுபைரோட அவங்க அவங்க அதாவது தாத்தாவுடைய மகன்ன்றதுனால உம்மு அப்துல்லான்ற பேர் என்னது வந்தது. அபு ஹுரைராவுக்கு பூனையா பிள்ளையா இருந்தது? இல்லை. ஆனால் அபு ஹுரைரான்னு என்ன செய்கிறோம் சொல்கிறோம். அபு துரா மண்ணுடைய தந்தைன்னு என்ன செய்கிறோம் சொல்கிறோம். அதில் முதலாவது பிள்ளையோட புனை பேர் தான் வைக்கணும்ன்றது இல்லை, ரெண்டாவது மூணாவது எல்லாம் என்ன செய்யலாம் வைக்கலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அப்படி புனை பேர்லாம் இருந்ததை பார்க்குறோம். இப்போ இதில் என்னன்னு சொன்னால் அபு அய்யூப், அபு அப்துல் ரஹ்மான், அபு அப்துல்லான்னு இவருடைய பேராக இருந்தது. இவருக்கு ஒரு சகோதரர் இருந்தார், அத்தா இப்னு யசார். அத்தா இப்னு யசார், அப்துல் மலிக் இப்னு யசார், அப்துல்லா இப்னு யசார், இவரெல்லாம் இவருடைய சகோதரர்கள். அதில் அத்தா இப்னு யசார் என்பவர் மிகப்பெரிய மார்க்கறிஞர். அத்தா இப்னு யசார் மிகப்பெரிய மார்க்க அறிஞராக என்ன செய்தார், அவர் இருந்தார். இப்போ வாப்ப பாரசீகம், யசார் வந்து பாரசீகத்தை சேர்ந்தவர். அதனால் அந்த நசபு முழுசா என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னு சொன்னால், இந்த சுலைமான் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருடைய அதாவது கீழே அடிமையாக இருந்தாங்கன்னு சொன்னால் உம்முல் முஃமினீன் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த மைமூனா ரலியல்லாஹு அன்ஹான்னு சொல்கிற நேரத்தில் எனக்கு அந்த மைமூனா ரலியல்லாஹுடைய அந்த ரெண்டு குறிப்பு சொல்லணும். அது சுலைமான் இப்னு யசாருக்கு அது சம்பந்தம் இல்லை, ஆனாலும் ரெண்டு குறிப்பு சொல்லணும். என்னன்னு சொன்னால், மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு அதாவது அவங்களோட வீட்டில் நடந்த ஒரு ரெண்டு சம்பவங்கள், அவங்களோட வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் மதீனால என்ன நடக்குதுன்னு சொன்னால், இது அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஆனாலும் அந்த மைமூனா ரலியல்லாஹுடைய அந்த பேர் வாரதுனால ஒரு ரெண்டு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். சஹீஹ் முஸ்லீம்ல வருது, மதீனால ஒரு வலீமா, ரசூலுல்லாஹோட மௌத்துக்கு போகிறோம், மதீனால ஒரு வலீமா கொடுக்கப்படுது. அந்த வலீமால உடும்பு கறி, அந்த வலிமால என்ன உடும்பு கறி வச்சுட்டாங்க. இன்றைக்கு நம்ம உடும்பு கறி வச்சு வலிமா நடந்தால் அதான் கலை கல்யாணத்துக்கு கடைசி நாள், சரியா? அங்கே என்னன்னு சொன்னால் உடும்பு கறி வச்சு ஒரு வலிமா நடக்குது. பதிமூணு உடும்பு, பதிமூணு உடும்பை வெட்டி போட்டு என்ன அப்போ எனவே ஆடு கொடுக்கறது சுண்ணத்து, மாடு கொடுக்க அப்படின்லாம் நபித்தோழர்கள் விளங்கி இருக்கல. அந்த மதீனால தான் என்ன செய்யுது உடும்பு கறியெல்லாம் கொடுது. எது அந்த ஊரில் நல்லா சாப்பிடுவாங்களோ அதை என்னது கொடுத்துட்டு போய் உடும்பை கொடுத்தாங்க. உடும்பை கொடுத்தா கல்யாண வீட்டுக்கு வந்த யாரும் என்ன அரைவாசி பேர் சாப்பிடல.
உடும்பு கறியை திட்டு அப்படின்னா மிச்சமாக அப்படி கொடுபடுதில்லை. வந்தவங்க நிறைய பேர் என்ன செய்யலை, என்னடா உடும்பு கறி அப்படின்ட்டு, அதனால சாப்பிடலை, அருவருப்பில் சாப்பிடலை. ஒரு சிலர் ஒரு சிலர் என்ன அதாவது ஹராமண்ட் அப்படி அந்த நிலை சாப்பிடலை. இந்த மாதிரி இப்போ இது என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சிலர் அந்த இடத்துல பேசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க, நான் வந்து ஹலாலாக்குவோமா, இது வந்து ஹலாலுமா, என்னது நான் ஹலாலுன்னு சொல்ல மாட்டேன், ஹராமுன்னு என்ன செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்கன்னு பேசிக்கிறாங்கன்னு ஒரு செய்தி வருது. இதை விளங்கப்படுத்துறதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹலாலும் ஆக்கலைன்னா ஹராம் ஆக்கலைண்டா, ஒரு நபி வந்தா ஒன்றில் ஹலால் ஆக்கணும் ஹராம் ஆக்கணும். இவர் ஹலாலும் ஆக்கலை ஹராம் ஆக்கலைன்னு ரசூலுல்லாஹ் அப்படி எங்கேயும் சொல்லலை. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, உன் மா மா பாஸல்லாஹு நபியன் இல்லா முஹில்லன் அவ் முஹர்ரிமா வ முஹிர் வ முஹர்ரிமா, ஒன்று ஹலால் அல்லது ஹராம்னு சொல்ல தான் நபி வந்தார். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை, நான் தடுக்கவும் மாட்டேன் சாப்பிடவும் மாட்டேன் அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி அந்த சம்பவத்தை சொல்றாங்க. அந்த சம்பவம் ஒரு அழகான சம்பவம். அது என்ன அப்படின்னு சொன்னால், மைமூனா ரலியல்லாஹு அன்ஹாவோட வீட்டில் அன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷன் மாதிரி தான் அந்த ஹதீஸை பார்த்தா விளங்குது. ஹதீஸில் ஃபங்க்ஷன் வரல, அப்படி தான் அதை பார்த்தா விளங்குது. ஏன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருக்கிற டைமில் உங்களுக்கு தெரியும், மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இரண்டு ச மூன்று சகோதரிகள் இருந்தாங்க. ஒரு சகோதரி லுபாபா அல் குப்ரான்னு சொல்லுவாங்க, இன்னொரு சகோதரி லுபாபா அஸ்ஸுக்ரா. அதாவது லுபாபா தான் பெயர், மூத்த முந்தி பிறந்தவங்க, இரண்டாவது பிறந்தவங்கன்னு சொல்லி. அப்ப ரெண்டு சகோதரிகள். இன்னொரு சகோதரி ஹுஃபைதா, இன்னொரு சகோதரி ஹுஃபைதா. பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிற டைம்ல இதில் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹுஃபைதா விளங்கிட்டா. இந்த மாதிரி ஒரு நாலு சகோதரிகள் இருக்கிறாங்க. இப்போ மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு சகோதரி யாரு? இந்த அதாவது லுபாபா. ஒரு லுபாபாவுடைய மகன் Khalid ibn Walid. Khalid ibn Walid யாரு? ஒரு சகோதரியுடைய மகன். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு சகோதரியுடைய மகன், அதுவும் லுபாபா, உம்முல் ஃபத்ல்னு சொல்லுவாங்க. விளங்கிட்டா? இப்போ இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு மைமூனா ரதியல்லாஹு அன்ஹாவோட ஒரு சகோதரியோட மகன், தாய் வழி சகோதரி. அடுத்தது அதாவது ஹாலித் பின் வலீதும் இன்னொரு சகோதரியோட மகன். இப்போ பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவியின் சகோதரியுடைய பிள்ளை தான் ஹாலித் இப்னு வலீத், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு. இவங்க வந்து அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஹுஃபைதா என்ற அந்த அடுத்த சகோதரர் இருக்கிறாங்க. அவங்க என்னன்னு சொன்னா, இந்த நஜித் பகுதிக்கு வந்திருக்கிறாங்க ஒரு தடவைக்கு. இந்த பகுதிக்கு வந்த டைம்ல கொஞ்சம் உடும்பு கொஞ்சம் எடுத்துட்டு வார வழியில் உடும்பு எடுத்துட்டு வந்திருக்கிறான். உடும்பு எடுத்துட்டு வந்து அது மைமூனா ரதியல்லாஹு வீட்டில் கறி சமைச்சு வச்ச உடனே இப்போ ஹாலித் இப்னு வலீத் அங்கே இருக்கிறாரு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அங்கே இருக்கிறாங்க, ஹுஃபைதா இருக்கிறாங்க, உம்முல் மைமூன் உம்முல் முஃமினீன் மைமூனா ஃபங்க்ஷன் தானே, அதுக்கு தான் நான் சொன்னேன். அப்படியான ஒரு நிலைமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த கறி முன்னால் வைக்கப்படுது. ரசூல் அங்கே அப்படி என்ன செய்றாங்க, ஒரு குச்சியால அதை பிரட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமையாக தின்ற உணவு இல்லை, நம்ம திண்டு போட்டு தானே என்ன சாப்பிட்டோம்ன்ற என்ன அதான் வச்சிருந்தாங்க அப்படின்றது நம்ம சாப்பிட்டவரா நிறைய பேருக்கு தெரியும். இப்போ உள்ள சாப்பாடு வகை அப்படி தான் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்போ ரசூலுல்லாஹ் அந்த மாதிரி பிரட்டிக்கின்னு இருக்கிறதே அவங்களுக்கு விளங்கிட்டு உடும்புன்னு சொல்லுங்கன்றாங்க ரசூலுல்லாஹ்கிட்ட. அது உடும்புன்னு சொல்லுங்கன்னாங்க. உடும்புன்னு சொன்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் பின்னுக்கு ஆயிட்டாங்க. பின்னுக்கு ஆகின உடனே அப்போ காலித் இப்னு வலீத் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் கேட்கிறார், ஹராமுன் ஹாதா யா ரசூலுல்லாஹ், இது ஹராமா அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் கையெடுத்துட்டாங்க. ஹராமான்னு கேட்டாங்க. இல்ல ஹராம் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, வலாக்கின்னி எனது இது வந்து எனது சமுதாயத்துடைய உணவு அல்ல, அஜிதினி உஆஃபுஹு, எனக்கு ஒக்காலம் என்ன செய்யுது வருது, ஒக்காலம் வருது, நான் ஒக்களிக்கிறேன், அந்த சாப்பாடை எடுத்தாலே எனக்கு என்ன செய்யுது ஒக்காலம் வந்துருது, அதனால தான் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு இருக்கு, அந்த பிளேட் அப்படியே எடுத்து வச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு மூணு காலம் செஞ்சுட்டாங்க, உடும்ப தின்னு முடிச்சிட்டாங்க. சரியா? ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம் அல்லன்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா இது ஹராம் அல்ல, எனக்கு இது என் ஊர் சாப்பாடு அல்ல அப்படி என்பதனால எனக்கு ஒக்காலம் என்ன செய்யுது வருது, அதனால தான் நான் என்ன செய்யலை சாப்பிடலைன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு சாப்பாடை ஏன் சாப்பிடலைன்னு கேட்டதுனால தான் இப்படி சொன்னாங்களே தவிர இது வரைக்கும் எந்த சாப்பாடையும் ரசூலுல்லாஹ் என்னது இது எனக்கு அவ்வளோ பிடிக்கல அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதில்லை. இவர் கேட்டார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது அவங்களோட வீட்டிலேயே. அப்ப இந்த செய்தியில வந்து இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, இப்படித்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹலாலும் இல்லை ஹராமும் இல்லைன்றதுல என்ன செய்யல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல. சில இப்போ புதிய புதிய பேட்டர்ன் என்ன தெரியுமா, நான் ஏற்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை. அப்ப என்ன அது? சரியா? இப்போ அது வந்து நவீன பேச்சாளர்கள் நம்ம புதிய ஸ்டைலில் பேசுறது. நான் இதை ஆம் என்றும் சொல்லவும் விரும்பவில்லை, இல்லை என்று சொல்லவும் விரும்பவில்லை, தெரியாது முடிஞ்சுது. அதுக்கு சரியான பதில் என்ன, எனக்கு தெரியாது. ஆனால் அது இப்போ நவீன ஸ்டைலில் அந்த வார்த்தை ஜாலங்களில் பேசுகிற வளமைகள் கொஞ்சம் கூடிட்டதுனால அதில் என்ன சொல்றேன்னா, நான் ஏற்கவும் இல்லை நிராகரிக்கவும் இல்லை அப்படின்னா என்ன, உனக்கு தெரியான்னு சொல்லு, உன்கிட்ட முடிவு இல்லைன்னு சொல்லு, அதை சொல்லுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்கால இப்படி ஒரு தடவை சொல்லப்பட்ட டைம்ல அல்லாஹு வரசூலுஹு ஆலம்னாங்க. ஒரு கேள்வி கேட்கிறாரு, அல்லாஹுடைய தூதருக்கு தான் தெரியும்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு கோவம் வந்துட்டு, உங்களுக்கு தெரியுமுன்னுங்க அல்லது தெரியானுங்க, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் தெரியும்னு என்ன செய்ய வேணாம் சொல்ல வேணாம். காரணம் என்ன, ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர் இந்த காரணம் சொல்லல அதுல. ஆனா ரசூலுல்லாஹ் மௌத்தாயினவரும் அந்த பதில் அல்லாஹ்விட தூதர்ட்ட அப்படி சொல்றது வேற. எல்லாம் எடுத்தாலும் அல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன். உனக்கு தெரியுமா தெரியாதா? அல்லாஹ் ஆலம் தான், சரியா? உனக்கு தெரியுமா தெரியாதான்னு அது பணிவை விள பணிவை விளங்கப்படுத்துறது. நீ தெரியான்னு சொன்னா பணிவு. எனவே வார்த்தையை என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லவில்லை என்ற செய்தி என்ன செய்றாங்க சொல்றாங்க. இந்த செய்தி ரெண்டும் கொஞ்சம் அழகான செய்திகள். என்னடா வலிமா அந்த சப்ஜெக்டும் அது அந்த சுலைமான் இப்னு யசாருடைய அந்த எஜமாட்டியாக இருந்த உம்முல் முஃமின் உம்முல் முஃமினின் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா செய்தி ஒரு அழகான செய்தி என்பதனால இந்த இடத்துல அதை நான் என்ன செஞ்சேன் ஞாபகப்படுத்திக்கணும். இல்லைன்னா இந்த வரலாற்றுக்கு சம்பந்தம் இல்லை. அடுத்ததாக என்னன்னு சொன்னால் இந்த சுலைமான் இப்னு யசார் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வரலாற்றில் சொல்ல முடிந்த அடுத்த ஒரு செய்திகள், குறிப்பிட்ட ஒரு சில செய்திகள் தான் அவருடைய வரலாற்றில் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். அடுத்த ஒரு பகுதி என்னன்னு சொன்னால், இவரை பல அறிஞர்கள் சிறந்த முறையில் புகழ்ந்திருக்கிறார்கள் இவருடைய அறிவை பற்றி. கானமின் அவ்வையத்தில் இல்மன்னு சொல்லி, அறிவாளி அல்ல, அறிவுடைய கஜானாவாக, அறிவுடைய கசானான்னு சொல்றோமே, அறிவுடைய அந்த பெட்டகமாக இவர் என்ன செய்தார் இருந்தார். அவ்வளவு நொலஜுள்ள மனிதராக என்ன செய்தார் சுலைமான் இப்னு யஸார் ரஹிமஹுல்லா அவர்கள் இருந்தார்கள். தலாக் சம்பந்தமான அறிவு யாரிடத்தில் அதிகமாக உண்டு என்று கேட்கப்பட்ட நேரத்தில் நீங்க சுலைமான் இப்னு யஸார்ட்ட என்ன செய்யுங்க கேளுங்கன்றாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், தலாக்கை பற்றி நம்மளுக்கும் கூட தெரியும் தானே, ஏன் அது போய் சுலைமான் இப்னு யஸார்ட்ட போய் என்ன செய்யணும் கேட்கணும், நம்ம தான் தலாக்கை பற்றி அவசரமாக தீர்ப்பு சொல்லிடுவோமே அப்படின்னு நம்ம சந்தேகப்படலாம். அது அதாவது ஒரு அறிவு இவற்றை குறையா இருக்குதா கூடையா இருக்குன்னு அந்த துறையில் உள்ளவனுக்கு தான் என்ன செய்ய தெரியும். மார்க்கத்துறையில் உள்ள ஒரு மனிதருக்கு இதில் எவ்வளோ என்ன செய்யும், தலாக் சம்பந்தமான எவ்வளோ பிரச்சனைகள் வரலாம்னு தெரியும். வெளியிருந்து எந்த துறையை பார்த்தாலும் என்ன செய்யும், அதில் நம்மளுக்கு எல்லாம் தெரியும் மாதிரி தான் என்ன செய்யும் இருக்கு. அந்த துறையில் உள்ளவன் அமைதியாக போயிடுவான், அந்த துறையில் உள்ளவன் அமைதியாக போயிடுவான். ஏன்னா அந்த துறையில் உள்ளவனுக்கு தான் இந்த சின்ன விஷயத்தில் இவ்வளோ பிரச்சனை என்னது இருக்கின்ற அந்த அம்சங்கள் தெரியும். என்ன இப்போ உதாரணமாக உதாரணத்துக்கு சுலைமான் இப்னு யஸார்ட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் உண்டு. ஒரு பெண் ஒருவர் விவாகரத்து செஞ்சிட்டார், இந்த காலத்தில் இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் ஹஸ்பண்ட் மவுத் ஆகிட்டார், இப்போ என்ன செய்யறது கேள்விதானே. எப்படி? அதாவது மூணு மாசம் இத்தா காலம் இருந்து கண்டிருக்கிறா விவாகரத்து செஞ்சதுனால, அந்த விவாகரத்து செய்தவர் மவுத் ஆகிட்டார். நாலு மாசம் பத்து நாளா மூணு மாசமா கேள்வியா இல்லையா? இந்த மாதிரி கேள்வி வச்சா அப்பா சுலைமான் இப்னு யஸார் தான், யாருக்கு போகணும், அப்ப சுலைமான் இப்னு யஸார் தான் நம்மளுக்கு என்ன செய்யும் விளங்கும். இந்த மாதிரி கேள்விகள் என்ன செய்யும் வார நேரங்கள்ல அதை எப்படி ஃபேஸ் பண்றது, அது இறுதி தலாக்கா இருந்தா என்ன, மூன்றாவது தலாக்கா இருந்தா அதுக்கு என்ன சட்டம், இரண்டாவது தலாக்கில் எப்படி மௌத்தாகி இருந்தா அதுக்கு என்ன சட்டம், இது போன்ற விஷயங்கள். ஒரு ஒரு வித்தா காலத்திலேயே திருமணம் முடிச்சிட்டாரு, இத்தா காலமே திருமணம் முடிச்சிட்டாங்க, இப்ப என்ன செய்யறது, பிரிக்கிறதா என்ன, இது சட்டங்கள் என்ன, இது மாதிரியான ஒரு ஆயிரம் மசாலாக்கள் மனிதனுக்கு என்ன செய்யும் வரும். அந்த மாதிரி நமக்கு அந்த பிரச்சனை கூடுதலாக வருவதில்லை, நம்ம அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. அதனால அந்த பிரச்சனை நம்மளுக்கு என்ன செய்வதில்லை, கூடுதலாக வருவதில்லை. ஆனால் நீங்க என்ன புரிஞ்சு, இது மாதிரியான பிரச்சனைகள் யாருக்கு வரும், மார்க்க ரீதியாக தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யும் அது வரும். அந்த தீர்ப்பு வழங்குறவர்களுக்கு அது வரும். அப்படி என்பதனால அவர்கள்ட்ட என்ன செய்யுது இந்த கேள்வி கேட்கப்படுது. அப்ப சுலைமான் இப்னு யஸார் பதில் சொல்றாரு. இது இந்த மாதிரியான தலாக் சம்பந்தமான மிக சிறந்த அறிவு யார்கிட்ட இருந்தது, சுலைமான் இப்னு யஸார்ட்ட இருந்தது அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்தது வந்து நல்ல இவ நல்ல நவீன கால ரீதியான சில பிரச்சனைகள் வருகிற நேரத்தில் சயீத் இப்னுல் முஸையிப் என்ன சொல்லுவாருண்டா, சுலைமான் இப்னு யஸார்ட்ட போய் என்ன செய்யுங்க, இதை கேளுங்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். சயீத் இப்னுல் முஸையிப் எந்த தரத்தில் இருந்தாலும் வக்கான லா யுஜ்தராவு அலைஹி, சயீத் இப்னுல் முஸையிப் முஸையிப் இருக்கிற அந்த இடங்கள்ல வந்து யாருமே ஃபத்வாவுக்கு என்ன செய்ய வர மாட்டாங்க, அவசரப்பட மாட்டாங்க. அவரே என்ன செய்வார், சுலைமான் இவர்த்தனைக்கு அடிமையாக கைது செய்யப்பட்டு வந்து விடுதலையானவர். அந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய இடத்தை என்ன செய்கிறாரு அடைவதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அடுத்ததாக அதாவது இந்த சயீத் இப்னு முஸைப் சம்பந்தமாக பாராட்டின ஒரு வார்த்தைகள் ஒன்று தான் அபு ஜின்னாத் என்ற ஒரு பெரிய ஒரு மார்க்க அறிஞர். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் கான மிம்மா அதரக்து மின் ஃபுகஹா இல் மதீனா வ உலமாஇஹிம் மிம்மா யுருதா வயுன்தஹா இலா கவுடி, நான் மதீனாவில் சந்தித்த மார்க்க அறிஞர்கள்ல அந்த ஊர்ல இவர்தான் அப்படின்னு சுட்டிக்காட்டப்படக்கூடிய அறிஞர்களோட லிஸ்ட் யாரு அப்படின்னு சொன்னால் சயீத் இப்னு முஸையிப், உருவத் உருவத் இப்னு ஜுபைர், Qasim ibn Muhammad ibn Abi Bakr, Abu Bakr ibn Abdul Rahman, Kharija ibn Zaid, Ubaidullah ibn Abdullah ibn Utba, Sulaiman ibn Yasar சொல்லிட்டு, அதாவது இவர்கள் யார் யாரா எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அஹ்லு ஃபிக்ஹ், மார்க்க விளக்கமுடையவர்களாக இருந்தார்கள். வசலா, நல்ல மக்களாக இருந்தார்கள். சிலவங்களுக்கு நல்ல ஃபத்வாலாம் வேலை செய்யும், இஸ்லாமே இருக்காது. சலாஹ் உள்ளவர்களாக இருந்தார்கள், நல்ல சாலிஹான மக்களாக இருந்தார்கள். வஃபதுல், சிறப்புள்ள மக்களாகவும் என்ன செய்தார்கள் இவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இவர் வந்து எந்த காலத்தில் படிச்சார்ன்றதுக்கு ஒரு அழகான செய்தி என்ன, சஹீஹுல் புகாரில வரும். அதாவது அடிமையாக இருந்து கொண்டுதான் படித்தார்ன்றதுக்கு பெரிய ஒரு ஆதாரம் இது. ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு ஒரு முறை வராங்க, வேலைக்காரன்னு சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பயன்படுத்திக் கொள்வாங்க. இப்போ சுலைமான் பின் யசார் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீன் ஆயிஷாவேன்னு கொஞ்சம் சத்தம் போட்டு என்ன செய்றாங்க, வீட்டுக்கு முன்னால சத்தம் போட்டு சொல்றாங்க. அப்போ ஏன்ட குரல் அவங்களுக்கு விளங்கிட்டு, ஏன்ட குரல் விளங்கிட்டு இப்போ சுலைமானான்னு கேட்குறாங்க. ஆ, நான் சுலைமான் தான் சொல்றாங்க. நீங்க எவ்வளோ பணம் உம்முல் முஃமின் ஆய் அவருக்கு கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. விடுதலை ஆவதுக்கு எவ்வளோ கொடுக்கணும் கொடுத்துட்டீங்களான்னு. இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும்ன்றாங்க. அப்போ நீங்க உள்ளுக்கு வாங்க, இன்னும் நீங்க அடிமை தான். எப்படி இன்னும் நீங்கள் அடிமை தான் அப்படின்னா இன்னும் நீங்க விடுதலை ஆகலை. அது வரைக்கும் ஒரு அடிமைகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக என்ன செய்வார்கள் அவர்கள், ஒரு வீட்டுக்கு வாரது, வேலைகள் செய்யறது, இதெல்லாம் வந்து அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. காரணம், அங்கே ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருக்கும், அவங்கள முழுமையான ஒரு கண்காணிப்பில் வைத்துக் கொண்டிருக்கும், தண்டனையெல்லாம் பலமாக இருக்கும். அதனால் அவங்கள்ட்ட அச்சம் என்ன செய்யும், எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும், ஊரை விட்டு போக இயலாது, காவல் இருக்கும். அதனால அவர்கள் பழகிறதுல எந்த விதமான பிரச்சனையும் என்ன செய்யலை அவர்களுக்கு இருக்கல. அதனால உள்ளுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எந்த காலமெல்லாம் படிச்சுக்கிறாரு, அடிமையா இருக்கிற காலம் விடுதலை எழுதி கொண்டு என்ன செய்திருக்கிறார், படித்திருக்கிறார். இப்போ இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எங்களுக்கு இன்னொரு கேள்வி வரல, உம்மு சலமா உம்முல் மூமின் ரலியல்லாஹு அன்ஹா விடுதலை செஞ்சுக்கலாமே, சும்மா சல்லி வாங்காம பணம் வாங்காம அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு எந்த இன்கமும் இருக்கல. கவர்மெண்டால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொத்திலிருந்து கொடுக்கப்படக்கூடிய வருமானம் தவிர வேறு எதுவுமே அவங்கள்ட்ட இல்லை. அவங்க உழைக்கிறதுக்கு வெளியே போகவும் முடியாது. அந்த மாதிரி கட்டத்தில் அவங்க வந்து ஒரு இன்கம் ஏதாவது ஒரு வழியில் கிடைக்குமா இருந்தால், அது ஹலாலாக இருந்தால் அதை என்ன செய்வாங்க, எடுத்துக்கொள்ளத்தான் பார்ப்பார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அதாவது இவரை பற்றி சொல்லப்படக்கூடிய இன்னொரு செய்தி இமாம் மாலிக் சொல்றாரு. இமாம் மாலிக் இப்னு அனஸ், அதாவது கான சுலைமான் இப்னு யசார் மின் அலமி ஹாதிஹில் பல்த பிஸ்ஸுனன். மாலிக் இமாம் எங்க இருந்தாரு? மக்காவா மதீனாவா? மதீனா. இந்த ஊருடைய மிகப்பெரிய மார்க்க அறிஞராக இருந்தவர் சுலைமான் இப்னு யசார் அவர்கள்தான் அப்படின்னு சொல்றாங்க. யார் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க. வகான மின் உலமா இன்னாசி பஅத சயீத் இப்னு முஸைப். சயீத் இப்னு முஸைபுடைய மரணத்துக்கு பின்னால மிகப்பெரிய அறிஞர் யாரு? சுலைமான் இப்னு யசார் தான் அப்படின்னு சொல்றாங்க. இமாம் வாக்கிதி அவர்கள், இந்த வாக்கிதி அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றை நிறைய சொன்ன ஒரு அறிஞர்களில் ஒருவர். ஆனால் அவருக்கு பெரிய ஒரு விமர்சனம் என்னன்னா பொய் என்ற ஒரு விமர்சனம் என்ன செய்து இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால் நிறைய பேசினா கொஞ்சம் பொய் என்ன செய்யும் அதில் வந்துடும். அவர் வந்து உஹது யுத்தத்தை சுருக்கமாக சொன்னால் ஒரு பாகம், விரிவாக சொன்னால் எழுபது பாகத்துக்கு என்ன செஞ்சார் சொன்னார்ன்ற செய்தியெல்லாம் என்ன செய்யறோம் பார்க்குறோம். அப்படின்னா நிச்சயமாக உஹது யுத்தத்தை எழுபது பாகத்துக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால இவருடைய அறிவிப்பு வந்து ஒன்றில் அவராக பொய்யராக இருந்திருக்கணும் அல்லது அவரில் பொய் நுழைந்திருக்க வேண்டும் அப்படின்னு விமர்சனம் செய்வார்கள். ஆனால் சில முக்கியமான தகவல்கள் அவர்களை எடுப்பாங்க வரலாற்றுடைய விஷயம். அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் சுலைமான் இப்னு யசாருடைய தொழில் சம்பந்தமாக வாக்கதி இமாம் சொல்கிறார்கள், இவர் வலிய சூக்கல் மதீனா இல்லை அமீர்ஹா Umar bin Abdul Aziz. Umar bin Abdul Aziz வாலியாக இருக்கிற நேரத்தில், மதீனாவுக்கு பொறுப்பாக இருக்கிற நேரத்தில் வந்து இவர் வந்து மதீனாவுடைய மார்க்கெட்டுக்கு சூப்பர்வைசராக என்ன செஞ்சார், நியமிக்கப்பட்டார். அதுக்கு அதில் சரியான முறையில் வியாபாரம் நடக்கிறதை பார்வையிடுவதற்கான பொறுப்பாளராக சுலைமான் இப்னு யசார் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். எந்த அளவுக்கு ஒரு அதாவது அடிமைகளாக இருந்து எந்தெந்த இடங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, வளர்ந்திருக்கிறாங்க அப்படின்பதை பாருங்க. இதை பார்க்கிறோம். இது அவருடைய தொழிலாக இருந்த இடத்தை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சுலைமான் இப்னு யசார் சம்பந்தமாக இந்த சமுதாயத்துக்கு ஒரு தனியான தர்ஜுமாண்டு சயீத் இப்னு முஸையப் போல, உர்வத் இப்னு சுபைர் போல தனியான இந்த நூல்களும் பெரும்பாலும் இல்லை. சுருக்கமான இந்த மாதிரி நான் சொன்ன இந்த தகவல் உள்ள இது மட்டும்தான் இருக்குது. ஆனால் மதீனாவிலே எம்ஏக்கா, அதாவது இந்த துறையிலே எம்ஏக்காக இவருடைய ஃபிக்ஹ் ஃபிக்ஹ் சுலைமான் இப்னு யசார், சுலைமான் இப்னு யசாருடைய மார்க்க தீர்ப்புகள் ஒரு ஒப்பீட்டு ஆய்வு அப்படி என்று சொல்ற ஒரு ஆய்வு முற்படுத்தப்பட்டு நடந்துக்குது. அது சம்மந்தம், அதாவது எல்லாமே அவருடைய மார்க்க தீர்ப்புகள், பிரச்சனையான சூழல்கள்ல கேள்விகள்ல அவருடைய மார்க்க தீர்ப்புகள் எப்படி இருந்தது என்பதை முகாரணா செஞ்சு கம்பேர் பண்ணி இதுக்கு எப்படி இதுக்கு எப்படி என்று சொல்லி அன்றைய மார்க்க அறிஞர்களோடு ஒப்பிட்டு ஒரு நூலாக, ஒரு ஆய்வு நூலாக என்ன செஞ்சிருக்கிறது, அது தொகுக்கப்பட்டிருக்கிறது. தவிர மற்றபடியுடைய சொந்த வரலாறுகள் சம்பந்தமான செய்திகள் மிக மிக குறைவு. இதுதான் அவரை பற்றி வரக்கூடிய சுருக்கமான செய்திகள். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.